Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா H C F and L C M. So இந்த சம்ஸ் வந்து எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா sixth standard second term new book மேக்ஸில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபில் இன் the blanks அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு சம்மா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா the H C F of forty five and seventy five is, அதாவது மீ போவா வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து ரெண்டு வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஸோ ரெண்டுமே அஞ்சில் இருக்கிறதுனால நம்ம அஞ்சு காமனாக எடுத்துக்கிறோம். ஸோ அஞ்சை காமனாக எடுக்கும்போது இங்கே நைன் வரும், அதுக்கு அடுத்தது இங்கே ஃபிஃப்டீன் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நைனும் ஃபிஃப்டீனும் காமனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? த்ரீ எடுக்கும்போது இங்கே வந்து த்ரீ வரும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம காமனாக எதுவும் எடுக்க முடியாது. ஸோ அப்போ இந்த கொடுத்துருக்கிற நம்பரோட HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுதான். ஓகேங்களா? இப்போ five into three equal to fifteen. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் ஃபஸ்ட்டு சம்முக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன். நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், sum number two, the H C F of two successive even numbers is. ஓகேங்களா? இது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இரு அடுத்தடுத்த இரட்டை எண்களின் மீ போவா. ஓகேங்களா? ஈவன் நம்பர்ஸ், அதுவும் சக்சசிவ் நம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா டூ கமா ஃபோர் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அடுத்தடுத்து உள்ள ஈவன் நம்பர்ஸ். ஓகேங்களா? இதுக்கான HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக உள்ள நம்பர் என்ன, டூ வந்து கொடுக்குறோம். ஸோ இங்கே வந்து ஒன்று வந்துடும், இங்கே வந்து டூ வந்துடும். ஓகேங்களா? அப்போ HCF என்ன, HCF ஈக்குவல் டு டூ வந்து வந்துடும். ஸோ இந்த ரெண்டு நம்பர் தான் எடுக்கணுமா, அடுத்தடுத்த நம்பர் நிறையா இருக்கே அப்படின்னா ஸோ அதுலேயும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள் எட்டு பத்து. ஓகேங்களா? ஸோ இங்கே எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு நம்பர் இருக்குது அப்படின்னா சக்சசிவ் ஈவன் நம்பர்ஸ்னால் இது ஒரு ஈவன் நம்பரா, அதுக்கு அடுத்தது உள்ள ஈவன் நம்பர் இது. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஈவன் நம்பரையும் நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல் தான் நம்ம ரெண்டு நாலு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடையில வந்து மூணு இருக்கும், இது ஒரு ஈவன் நம்பர். அதுக்கு அடுத்ததே உள்ள ஈவன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர். ஸோ இந்த ரெண்டு நம்பரும் எடுக்கும் போது நம்ம ஏற்கனவே ஆன்சர் வந்து பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டும் பத்தும் எடுத்துருக்கிறோம். எட்டும் பத்தும் எடுக்கும் போது ஸோ அதை நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கும் போது இதுக்கு காமனாக டிவைட் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டூ தான். ஓகேங்களா? டூ கொடுக்கும்போது இங்கே நாலு வந்துடும், இங்கே வந்து அஞ்சு வந்துடும். ஸோ இதுக்கு காமனாக இதை டிவைட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ இதோட HCF வந்து ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இன்னொரு நம்பரும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பன்னெண்டு கமா பதினாலு இந்த சக்சசிவ் ஈவன் நம்பர்ஸ்க்கு நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கும் போது இதையும் நம்ம ரெண்டால் தான் நம்ம டிவைட் பண்ண முடியும், காமன் நம்பர். ஓகேங்களா? ஆறோ இல்லை மூணோ எதுவும் நம்ம கொடுத்து பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு நம்ம எடுத்துக்கிட்டும் போது இங்கே வந்து ஆறு வந்துடும், இங்கே வந்து ஏழு வந்துடும். இதுக்கு காமன் நம்பர் எதுவும் எடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ ஆன்சர் என்ன? டூ. அப்போ ஏதாவது ரெண்டு சக்ஸசிவ் ஈவன் நம்பர்ஸை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு ஆன்சர் வந்து என்ன வரும்? HCF வந்து ரெண்டு தான் வரும். நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. தேர்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, if the L C M of three and nine is nine then their H C F is என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மூணு மற்றும் ஒன்பது ஆகிய எண்களின் மீ சி ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது எனில் அவற்றின் மீ போ வா என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது LCM வந்து கொடுத்துட்டாங்க, ரெண்டு நம்பரோட LCM வந்து கொடுத்துட்டாங்க. LCM வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அதே ரெண்டு நம்பரோட HCF என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்ன ரெண்டு நம்பர் அப்படின்னா மூணும் ஒன்பதும். ஓகேங்களா? இதுக்கான HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுத்தையும் காமனாக நம்ம எதில் டிவைட் பண்ணலாம்? த்ரீயால் நம்ம டிவைட் பண்ணலாம். ஸோ த்ரீயால் டிவைட் பண்ணும்போது இங்கே ஒன்று வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வரும். ஓகேங்களா? அப்போ இதுக்கப்புறம் நம்ம த்ரீ வந்து கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா த்ரீ கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டுமே காமன் நம்பராக இருந்தால் தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஸோ இங்கே வந்து ஒன்று இருக்கிறதுனால நம்ம த்ரீயோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். அப்போ HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா HCF ஈக்குவல் டு த்ரீ. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்கள். The L C M of twenty six, thirty nine and fifty two is அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒம்பது, அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு, இந்த மூணு நம்பர் கொடுத்து அதோட மீசிமா வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒம்பது, அதுக்கடுத்தது ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதுக்கு வந்து நம்ம LCM கண்டுபிடிக்கும் போது ஸோ எல்லாத்தையும் காமனாக வந்து டிவைட் பண்ணக்கூடிய நம்பர் என்ன எடுத்துக்கலாம்? தேர்ட்டின் வந்து எடுத்துக்கலாம். தேர்ட்டின் எடுக்கும்போது இங்கே டூ வந்துடும், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ வந்துடும், அதுக்கடுத்து இங்கே வந்து ஃபோர் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இங்கே வந்து நம்ம டூ கொடுக்குறோம், இங்கே ஒன்று வந்துடும், அப்புறம் இங்கே த்ரீ வந்துடும், இங்கே டூ வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம த்ரீ கொடுத்தாலும் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு வரும். இங்கே டூ கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஒன்று. ஓகேங்களா? நம்ம LCM அப்படிங்கிறதுனால கடைசி வரைக்கும் ஒன்று கொண்டு வர வரைக்கும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ இது வரைக்கும் நம்ம எழுதலைன்னா கூட நம்ம இந்த ஸ்டெப்போடு நிறுத்திடலாம். ஓகேங்களா? இந்த ஸ்டெப்போட நிறுத்தினாலும் அதே ஆன்சர் தான் வரும். Thirteen into two into three into two வரும். இங்கே எடுத்துக்கிட்டாலும் thirteen into two into three into two வரும். ஓகேங்களா? ஃபைனலாக நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். Thirteen into two into three into two. So என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா one fifty six. So L C M of அந்த த்ரீ நம்பர்ஸ்க்கு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் தான் ஆன்சர். நம்ம நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்க. The least number that should be added to fifty seven so that the sum is exactly divisible by two, three, four and five. ஓகேங்களா? அப்போ ஐம்பத்தி ஏழு உடன் எந்த சிறிய எண்ணை கூட்டினால் அது இரண்டு, மூன்று, நாலு மற்றும் ஐந்தால் சரியாக வகுபடும் அப்படிங்கிறது கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கொடுத்துருக்கிற நம்பர் என்ன? டூ, த்ரீ, ஃபோர், ஃபைவ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம LCM எடுத்தோம் அப்படின்னா நம்ம காமனாக இருக்கிற டூ நம்ம வந்து முதல்ல கொடுத்து நம்ம LCM எடுத்துக்குவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்துடும், இங்கே வந்து அதே த்ரீ வரும், இங்கே ரெண்டு வரும், இங்கே வந்து அஞ்சு அதே வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டு அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக டூ ஒன்று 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 அஞ்சு. ஓகேங்களா? ஃபர்தராக நம்ம அஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒன்று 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 எல்லாமே வந்து ஒன்றா வந்துடும். ஸோ இந்த ஸ்டெப் வரைக்கும் கூட நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம இந்த ஸ்டெப்லேயே நிறுத்திட்டா கூட ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ கொஷினில் வந்து கொடுத்துருக்கிற நம்பர் என்ன? ஐம்பத்தி ஏழுடன் எந்த சிறிய எண்ணை கூட்டினால் அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு மற்றும் ஐந்தால் சரியாக வகுப்படும் அப்படின்னா, ஸோ வந்திருக்கிற ஆன்சர் வந்து சிக்ஸ்டி. ஓகேங்களா? கொஷினில் கொடுத்துருக்கிறது ஃபிஃப்டி செவன். ஸோ ஃபிஃப்டி செவனோட நம்ம மூணை வந்து கூட்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வந்து கிடைக்கும். ஓகேங்களா? கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து அறுபது. கொஸ்டினில் வந்து கேட்டிருக்கிறது ஐம்பத்தி ஏழு. இப்போ LCM எடுத்த நம்பர் வந்து டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், அதில் சரியாக வகுப்படக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வந்து கிடைச்சிருக்கு. அப்போ ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபதாக வரணும் அப்படின்னா நம்ம என்ன கூட்டி இருக்கணும் அப்படின்னா மூணு அப்படிங்கிற நம்பரை நம்ம ஆட் பண்ணணும். ஐம்பத்தி ஏழோட அந்த சிறிய நம்பர் என்னன்னா மூணு. மூணு ஆட் பண்ணோம்னா அது வந்து அறுபது. இங்கே LCM எடுத்து கிடைச்ச ஆன்சர் அறுபது வந்து வருது. அப்போ ஆன்சர் என்ன? மூணு தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்க. செகண்ட் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? சே ட்ரூ ஆர் ஃபால்ஸ். ஓகேங்களா? சரியா தவறா? அதில் முதல் சம் வந்து என்ன? The numbers fifty seven and sixty nine are co primes. ஐம்பத்தி ஏழு மற்றும் அறுபத்தி ஒம்பது ஆகியவை சார்பகா எண்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து சரியா தவறா? அதாவது ஐம்பத்தி ஏழு மற்றும் அறுபத்தி ஒம்பது ஆகியவை சார்பகா எண்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது சரியா தவறா அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லணும். ஓகேங்களா? முதல்ல சார்பகா எண்கள் அப்படின்னா என்னன்னு வந்து பார்ப்போம். ஓகேங்களா? சார்பகா எண்கள் அப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு நம்பரை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த ரெண்டு நம்பரை காமனான ஏதாவது ஒரு நம்பரால் டிவைட் பண்ண முடியுமான்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி காமனாக ஏதாவது ஒரு நம்பரால் டிவைட் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? டிவைட் பண்ணவே முடியாத நம்பராக இருந்து, ஆனால் டிவைட் பண்ணவே முடியாத நம்பராக இருந்தால் ஒன்றால் கண்டிப்பாக டிவைட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒன்றால் மட்டும் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் மட்டும்தான் சார்பகா எண்கள், கோ பிரைம் நம்பர். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே வந்து என்ன எடுத்துக்கலாம்? ஏழு, அதுக்கடுத்தது பதினொன்று. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏழு பதினொன்றுன்னு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டோம். ஸோ இது வந்து காமனாக எந்த நம்பரால் டிவைட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா காமனாக ஏழால் போட்டாலும் வந்து நம்ம லெவன் வந்து டிவைட் ஆகாது. லெவன் வந்து ஒர்க் அவுட் பண்ணாலும் செவன் வந்து டிவைட் ஆகாது. அப்போ இந்த நம்பரை நம்ம டிவைட் பண்ணணும் அப்படின்னா என்ன நம்பரால் மட்டும் டிவைட் பண்ண முடியும்னா ஒன்று அப்படிங்கிற நம்பரால் மட்டும்தான் டிவைட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான நம்பர் ஒன்றால் டிவைட் பண்ணால் இங்கே மறுபடியும் ஏழு, இங்கே பதினொன்று, இதுதான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோ ப்ரைம் நம்பர். ஓகேங்களா? இதுதான் வந்து கோ ப்ரைம், அதாவது சார்பகா சார்பகா எண்கள். ஆனால் இங்கே கொஷினில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி செவன், அதுக்கடுத்தது சிக்ஸ்டி நைன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நம்பரை காமனாக ஏதாவது நம்பரால் டிவைட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா லீஸ்ட் நம்பர் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா த்ரீ எடுத்துக்கலாம். த்ரீ அப்படிங்கிற லீஸ்ட் நம்பரால் நம்மளால் டிவைட் பண்ண முடியும். அப்படி டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே பத்தொம்போது வரும், இங்கே இருபத்தி மூணு வரும். இருபத்தி மூணு இன்ட்டு மூணு அறுபத்தி ஒம்பது, பத்தொம்போது இன்ட்டு மூணு ஐம்பத்தி ஏழு. அப்போ காமனாக எந்த நம்பரால் டிவைட் பண்ண முடியுது? மூணு அப்படிங்கிற நம்பரால் டிவைட் பண்ண முடியுது. ஃபர்தராக ஏதாவது காமனான நம்பரால் டிவைட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேணாம். ஒரு தடவை நம்ம காமனான நம்பரால் டிவைட் பண்ணாலே போதும், ஒன்றை தவிர. அப்படி டிவைட் ஆன நம்பராக இருந்தது அப்படின்னா ஸோ வந்து இது வந்து சார்பகா ந எண்கள் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார்பகா எண்கள் வந்து இல்லை, not go prime. ஓகேங்களா? இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதாவது சார்பகா எண்கள் அப்படின்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா காமனாக எந்த நம்பராலையும் டிவைட் பண்ண முடியாது ஒன்றை தவிர. அதே போல் ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒன்றையும் தவிர காமனான நம்பரால் ஏதாவது ஒரு நம்பரால் டிவைட் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார்பகா எண்கள் இல்லை. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. The H C F of seventeen and eighteen is one. ஓகேங்களா? அதாவது பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய எண்களின் மீ பே கா ஒன்று ஆகும். ஓகேங்களா? மீ பே காவும் மீ பே வா ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? இது வந்து சரியா இல்லை தவறான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதினேழு பதினெட்டு இது ரெண்டுத்துக்கும் காமனான நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான். ஒன்றால் மட்டும்தான் இது வந்து டிவைட் ஆகும். பதினேழு பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ஆன்சர் வந்து ஒன்று தான். அப்போ கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து சரி, ட்ரூ. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க, third sum. The L C M of two successive numbers is the product of the numbers. ஓகேங்களா? இரு அடுத்தடுத்த எண்களின் மீசிம அவ்விரு எண்களின் பெருக்கற் பலனுக்கு சமமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ட்ரூ. ஓகேங்களா? சரி, சரியா தவறால வந்து கேட்டிருக்காங்க. இது சரி. இது எப்படின்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு சக்சசிவ் நம்பர்ஸ் வந்து எடுத்துக்குவோம். சக்சசிவ் நம்பர்ஸ் அப்படிங்கிறது அடுத்தடுத்து உள்ள நம்பர் அஞ்சு ஆறு. ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சும் ஆறும் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஸோ இதுக்கு நம்ம LCM எடுத்தோம்னா அஞ்சு நம்ம இங்கே கொடுத்தோம்னா ஒன்று வந்துடும், இங்கே ஆறு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இங்கே கொடுத்தோம்னா ஒன்று கமா ஒன்று. அப்போ இரு எண்களின் இரு அடுத்தடுத்த எண்களின் LCM இருக்குது பார்த்தீங்களா, இந்த LCM ஓகேங்களா, இந்த LCM அவ்விரு எண்களின் பெருக்கற் பலனுக்கு சமமாகும். இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா பெருக்கற் பலன் என்ன, முப்பது ஓகேங்களா. ஸோ அதுக்கு சமமாகும். இதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா முப்பது தான் வரும் ஓகேங்களா. ஸோ அதே போல் இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த நம்பர் ஏழு எட்டு சக்ஸசிவ் நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம LCM கண்டுபிடிச்சோம்னா ஏழு கொடுத்தோம்னா இங்கே ஒன்று இங்கே எட்டு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே எட்டு எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒன்று கமா ஒன்று வந்துடும். ஸோ அதே போல் அடுத்தடுத்த இரு எண்களின் LCM இருக்குது பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு, அது வந்து அவ்விரு எண்களின் பெருக்கற் பலனுக்கு சமமாகும். அதாவது ஏழு எட்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த ஏழு எட்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணாலும் ஐம்பத்தி ஆறு தான் ஓகேங்களா. அப்போ இந்த கூற்று சரி. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம்.